அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தா. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புள்ளிமான்கள் இவை அழகான பழுப்பு நிற உடலில் வெள்ளை புள்ளிகள் கொண்டதால் மிகவும் கவர்ச்சியாக தோன்றுகின்றன. விஞ்ஞான பெயர் எக்ஸிஸ் எக்ஸிஸ். ஆண் புள்ளிமான்களுக்கு மூன்று கிளைகள் கொண்ட கொம்புகள் இருக்கும். இவை சுமார் தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரம் வரை வளரும். எடை இருபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஐந்து கிலோ வரை இருக்கும். பெண் மான்களுக்கு கொம்புகள் கிடையாது. புள்ளிமான்கள் பெரும்பாலும் புல், மரத்தின் இலைகள், பழங்கள் மற்றும் மொட்டுக்களை உணவாக எடுத்துக்கொள்கின்றன. கூட்டமாக வாழும் பழக்கம் கொண்டவை. சில நேரங்களில் இருபது முதல் முப்பது மான்கள் வரை சேர்ந்து சுற்றித் திரிவதை காணலாம். இலங்கையில் வில்பத்து தேசிய பூங்கா, யால தேசிய பூங்கா, திருகோணமலை போன்ற இடங்களில் புள்ளிமான்கள் அதிகமாக காணப்படுகின்றன. இவை இயற்கையின் அழகையும் சூழலின் சமநிலையையும் காக்கும் முக்கியமான விலங்குகள். புள்ளிமான்களை பாதுகாப்பது நம்முடைய கடமையாகும். எனவே உங்களுக்கு கட்டாயமாக இந்த காணொளி பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். இவ்வாறான இயற்கையான அழகுகள், விளையாட்டு தொடர்பான பல விடயங்கள், பொது அறிவு சம்பந்தமான விடயங்கள் என அனைத்தையும் உங்களுக்கு பகிர நான் தயாராக இருக்கின்றேன். எனவே கட்டாயமாக இந்த காணொலிக்கு லைக், கமெண்ட், ஷேர் செய்து இந்த காணொலியை உலகறிய செய்வதுடன் என்னையும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் JM HIFLAN.